இந்த கல்வெட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ காலபிடாரிக்கு திருவமுது அப்படின்னு சொல்லி அந்த எழுத்துக்கள் வந்து தொடங்கி இருக்கு. அப்புறம் வந்து உடஞ்சிருக்கு. ஒருவேளை ஆதித்த கரிகாலர் வந்து காலபிடாரிக்கு தானம் கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த கோவிலுக்கு வந்து தானம் கொடுத்துருக்கலாம். இது வந்து நம்ம ஆதித்த கரிகாலருடைய கல்வெட்டு தான்.
இந்த நியமத்தில் இருக்கிற காளாபிடாரியார் கோயிலுக்கு அந்த முத்தரைய மன்னர்கள் கொடுத்த கொடை, அவர்கள் கட்டிய அந்த கோயிலை பற்றி இந்த தூண் கல்வெட்டுகள் சொல்லுகிறது. அதனால இந்த கோயில் கட்டும் பொழுது அங்கிருந்து அந்த கோயிலை எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. அங்க யானோ கோயில் வந்து அழிஞ்சு போயிருக்கிறது, ஏன்னு தெரியல. முத்தரையர் வரலாற்றுல செந்தலை செந்தலை அப்படின்றது அதிகமா பேசப்படும். ஆனா சோழர் கல்வெட்டுகள்ல தான் இது சந்திரலேகை சதுர்வேதி மங்கலம் என்று தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற ராஜராஜன் கல்வெட்டுல இந்த ஊர் பெயர் வருது.
காவிரி கரையோரத்தில் வளமான கிராமமாக இருந்த நேமம் என்ற கிராமத்தில் ஒரு பிடாரி கோவிலையும் இவர் கட்டியிருக்கிறார். அங்கு கிடைத்த கல்வெட்டில் பெரும்பிடுகு முத்தரையனாயின சுவரன்மாறன் எடுப்பித்த பிடாரி கோவில் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆன்மீக மெய்யன்பர்களே, இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரி கோயிலை மீண்டும் புனரமைக்க வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலே எடப்பாடி இடத்திலே நேரடியாகவும் நாம் மனு கொடுத்தோம். இதுவரை அதற்கான பணிகள் நடைபெறவில்லை. அதன் பிறகு திமுக அரசு பதவியேற்ற பிறகு அவர்களிடத்திலும் மனு கொடுத்தோம். இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் மனு கொடுத்தோம். இதுவரையும் உரிய பதில் இல்லை. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடத்திலும் அரசாங்கமே இந்த கோயிலை கட்டித்தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். இதுவரை பதிலில்லை. ஆகவே தொடர்ந்து அரசு நம்மை புறக்கணிக்கின்றது. திருநியமத்திலே நம்முடைய குலதெய்வத்தை நாம் முதலில் அமைக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு என்றென்றும் வேண்டும். அரசு கட்டுகிறதா இல்லது அது பேரரசுடைய பேரப்பிள்ளைகள் கட்டுகிறார்கள் என்பது அன்னை காளாபிடாரி தீர்மானிக்கின்றால் காளாபிடாரி அருளாட்சி மலர்கிறது.